அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 442வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 442வது நாளில் ஒரு இனிய செய்தி என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் ஹமாஸோடு ஒரு போர் ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறது. நெதன்யாகு எப்படி வேண்டுமானாலும் மாறுவார் என்று சொன்னாலும் ஒரு பாசிட்டிவான சிக்னல் என்னவென்று சொன்னால், ஹமாஸ் போராளிகள் எந்தெந்த கைதிகளை நீங்கள் வெளியே விட வேண்டும் என்று ஒரு லிஸ்ட்டை கொடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேலும் முதல் தவணையாக நீங்கள் எத்தனை அழைத்து செல்லப்பட்டவர்களை அல்லது ஹாஸ்டேஜஸை விட வேண்டும் என்று நெதன்யாகுடைய அப்ரூவலோடு ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த லிஸ்ட்டு பரிமாறப்படுவதால் போர் நிறுத்தம் பக்கத்தில் வந்துவிட்டது என்று பலர் கருதுகிறார்கள். நாமும் அப்படித்தான் நினைக்கிறோம். ஏனென்று சொன்னால், டெல்லவியினுடைய வீதிகளில் பயங்கரமான போராட்டம், காசாவில் பயங்கரமான போராளி இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள், ஹமாஸ் அழித்து விடலாம் என்றால் அது எப்பொழுதும் நடக்காது போல் இருக்கிறது என்பது இதெல்லாம் ஓரளவுக்கு இதற்கு வழிவகுத்திருக்கிறது என்று எண்ணுகிறோம். இருந்தாலும் நெதன்யாகு எந்த நேரத்தில் எப்படி வேண்டுமானாலும் பல்ட்டி அடிக்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். நேற்று ஜபாலியாவில் ஒரு பயங்கர தாக்குதலை போராளிகள் நடத்தியிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல, ஒருவேளை போராளிகளிடம் அதிகமான ஆயுதம் இல்லையோ என்று கருதக்கூடிய அளவுக்கு நேற்று சில வேலைகள் நடந்திருக்கிறது. ஆனால் சில இடங்களில் நடக்கக்கூடிய தாக்குதலை பார்க்கும்போது அவர்கள் போதுமான அளவுக்கு ஆயுதம் உடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதும் தெரிகிறது. நேற்று ஜபாலியால டைரக்டாக அவங்க இருந்த கேம்புக்குள்ளால போய் 3 பேரை கொலை செய்துவிட்டு, 3 இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்துவிட்டு அவர்கள் அவர்களுடைய ஆயுதங்களை எடுத்து செல்கிறார்கள். நான் 2-3 நாட்களாகவே சொல்லி வருவது போல, இந்த ஆயுதங்களை எடுப்பது என்பது இப்பொழுது அவர்கள் மிகவும் குறியாக இருக்கிறார்கள். அதே போல ஜபாலியாவில் இன்னொரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அது இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஓய்வெடுப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த ஒரு command and control centre, fortified area, prohibited and prevented ஏரியாலாம் பேர் வைக்கிறாங்க. அதுக்குள்ளால புகுந்து அத்தனை பேரையும் அழித்திருக்கிறார்கள். பலர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அங்கேயும் குறிப்பாக ஆயுதங்களை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். முதல்ல காட்ஸ் அந்த ஃபார்ட்டிஃபைடு ஹவுஸில் வெளியில் இருந்த காவலாளிகளை அழித்திருக்கிறார்கள். அப்புறம் உள்ளே போய் சுட்டிருக்காங்க. அதில் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழித்திருக்கிறார்கள். இதெல்லாம் பெரிய ஷாக்கு. ஏன்னா போனவங்களில் எத்தனை பேர் ஷஹீதானாங்கிறத எப்போவுமே ஹமாஸ் சொல்கிறது இல்லை. ஆனால் இஸ்ரேலுக்கு இந்த இழப்புகள் பற்றிய தகவல் வரும்போதெல்லாம் காதில் ஒரு பெரிய தேளை கொட்டியது போல இருக்கிறது. அதே போல் அல்குஸ் பிரிகேட்ஸு நெட்சாரிமில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்.
அந்த அல்குத்ஸ் பிரிகேட்ஸ் நெட்சாரிமில் தாக்கின தாக்குதலில் நிறைய பேர் இறந்துருப்பாங்க போல தெரியும். ஏன்னா அங்கே மட்டும்தான் ஹெலிகாப்டர் வந்துருக்கு. ஹெலிகாப்டர்கள் வந்து அந்த இதைகளை புரக்கி சென்றிருக்கிறது. அடுத்தது அங்கிருந்தும் ஆயுதங்களை எடுத்து சென்றிருக்கிறார்கள். அடுத்தது ரஃபால மீண்டும் ஒரு பெரிய யுத்தத்தை, பெரிய தாக்குதலை நடத்தி ரஃபாவை கையகப்படுத்த வேண்டும் என்று இஸ்ரேலிய இராணுவம் முடிவு செய்திருக்கிறது என்று தான் தெரிகிறது. நேற்று வந்து ஒரு கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டரை வைக்கிறதுக்கு வந்திருக்காங்க, அங்கேயும் அடிச்சிருக்காங்க. குலஃபா தெருன்னு சொல்லக்கூடிய அந்த தெருவிலும், அடுத்தது அல் அமீன் சொல்லக்கூடிய ஒரு தெருவிலும் சண்டை நடந்திருக்கு, நேருக்கு நேர் சண்டை. அதில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அத்தனை பேரும் வீழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை ஆம்புலன்ஸும் அதையும் இதுவும் வந்து புரக்கி சென்றிருக்கிறது. அடுத்தது அல் குத்ஸு, நாங்கள் வந்து ஜபாலியாவில் ஒரு கேதரிங் ஆஃப் இஸ்ரேலி ஜோல்சர்ஸ், இஸ்ரேலிய படைகள் ஒரு ஏபிசி வாகனத்துக்கு பின்னால் இருந்தார்கள். நாங்கள் அந்த ஏபிசி வாகனத்தையும் இஸ்ரேலிய இராணுவத்தையும் அடித்தோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது இன்னொரு இதில் வேறு D9 புல்டோசரு அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சு வந்திருக்காங்க, புல்டோசரை அடிச்சிருக்காங்க, பின்னாடி வந்தவங்களே அடிச்சிருக்காங்க. இப்போ இது என்ன நடக்குன்னா ஒரு டயரிங் அட்டாக், அதாவது அங்கிருந்து இங்கிருந்து கொரில்லா வார்ஃபேர்லாம் விட்டாங்க. நேராக எதிரி எங்கே இருக்கான்னு பார்த்து கண்டு சலான் சொல்கிற அளவுக்கு வந்து விட்டார்கள். அப்போ இது வந்து ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று, அவர்கள் தங்களுடைய தாக்குதலை அதிகப்படுத்த வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். ரெண்டாவது, இந்த நித்தமும் நடக்கக்கூடிய கொலைக்கு எப்படியாவது அதே அளவுக்கு பழிவாங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் அதில் தெரிகிறது. இப்போ கமால் அத்வான் ஆஸ்பத்திரியில் நேற்றும் குண்டு போட்டிருக்கேன். இத்தனைக்கும் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட ஆட்கள் அந்த ஆஸ்பத்திரியை பார்த்து நிற்கும் போதே தாக்குதல் நடந்திருக்கு, பலர் இறந்திருக்கிறார்கள். பெய்த் லாஹியா, கான் யூனுஸ், சக்தி கேம்பு, இதுல எல்லாம் அவர்களுடைய தாக்குதல் நடந்திருக்கிறது. மொத்தம் நேற்று வரைக்கும் 45,227 பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள். 1,07,573 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். நேற்று மட்டும் ஷஹீதானார்கள் 21 பேர், காயம்பட்டவர்கள் 50 பேர் என்று கணக்கு வருகிறது. ஆக இப்படி ஜபாலியா ஜபாலியா ஜபாலியா, இதுதான் இப்போ இஸ்ரேலுக்கு தெரியக்கூடிய ஒரே பெரிய எதிரி. சிரியாலாம் கூட கைப்பயப்படுத்திட முடியுது, ஆனால் ஜபாலியாவுக்கு கிட்ட கூட வர முடியலை. சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. அவர்கள் 45,000 ஷஹீதுகளை சந்தித்த பிறகும் தங்களுடைய தாக்குதலை தொடர்கிறார்கள். அடுத்தது ரொம்ப முக்கியமாக முத்தாய்ப்பாக கவனிக்க வேண்டியது, இன்னும் சொல்ல போனால் முதலில் நாம் பேசியிருக்க வேண்டியது ஹூத்திஸோட தாக்குதல். ஹூத்திஸோட தாக்குதல் எப்படி இருக்குன்னா, நேற்று அமெரிக்கா வந்து 7-8 இடங்களை சனா, ஹுதைதா போன்ற இடங்களை தாக்கியிருக்கிறது. அதுக்கு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நாங்கள் வந்து ஹூத்திஸ் ஆயுதங்களை பதுக்கி வைத்திருந்த இடங்கள் மீது தாக்குதல் நடத்தினோம் என்று சொல்லுகிறது. ஹூத்திஸ் வந்து அமெரிக்காவினுடைய நேவல் ஷிப் ஒன்று அடிச்சிருக்காங்க. அதில் அவங்க தாக்குதல் ஒன்று மட்டும் இல்லை, நிறைய நடந்திருக்கு. அதில் அமெரிக்காவினுடைய கப்பல் படையின் சொத்துக்களை அழித்தோம் என்று சொல்லுகிறார்கள். The assets of navy, US navy என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது Red Sea, Bab el Mandeb, Gulf of Aden, இதில் வந்த அமெரிக்காவினுடைய வியாபார கப்பல்களை தாக்கியிருக்கிறார்கள். கோரமான தாக்குதல். அதனுடைய விளைவுகளை பற்றி அமெரிக்கா அதிகமாக சொல்லவில்லை. இவர்கள் நாங்கள் இலக்குகளை சரியாக தாக்கினோம், இந்த கப்பல்கள் நகர முடியாமல் அங்கே நிற்கின்றன, சில மூழ்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அடுத்தால இன்னைக்கு காலையில் 7 மார்னிங் ஒரு அட்டாக் டெல்லவிவுக்கு மேலே 30 இஸ்ரேலியர்கள் காயம்பட்டு இருக்கிறார்கள். பல பில்டிங்கள், டால் டவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, டெல்லவியூவில் கீழே வந்திருக்கு. அங்கே உள்ள மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு பதுங்கு மடங்களுக்கு போகிறதுக்கு கூட நேரம் கிடைக்கல அப்படின்னு. அதில் இன்னொருவருடைய சோக வரலாற்றை இஸ்ரேலிய ஊடகம் பெருசாக சொல்லுது. அவர் பதுங்கு குழிக்கு போயிருக்காரு, 62 வயசான ஒரு ஆள், பதுங்கு குழியில் இடம் இல்லைன்ட்டாங்க. குடும்பத்தோட அவரோட தம்பியும் அவரும் குடும்பத்தோட வந்து எங்கே பதுங்கலான்னு சொல்லி ஒரு ஸ்டேர் கேஸு கீழே, ஒரு படிக்கட்டு கீழே தங்கி இருந்திருக்காங்க. தங்கி இருக்கும்போது அவருக்கு மூச்சு திணறல் வந்திருக்கிறது. மூச்சு திணறல் வந்த உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஆம்புலன்ஸ் எதுவும் வரலை. ஆனால் ஆம்புலன்ஸ் வரும்போது அவர் இறந்து விட்டார். கார்டியக் அரெஸ்ட் என்று சொல்லுகிறார்கள். இது எதை காட்டுதுன்னா, பதுங்கு இடங்கள் ஃபுல்லு ஹவுத்தீஸோடைய தாக்குதலில். பதுங்கு இடம் இல்லாமல் ஏதாவது ஒரு இடத்துக்குள்ள ஒழிச்சா போகிறோன்னு வாரான். ரெண்டாவது, ஆம்புலன்ஸ் ரொம்ப பிஸியாக இருக்குது. அதை அவங்களே சொல்கிறாங்க. ஆம்புலன்ஸ் ஏன் காலாகாலத்துக்கு வர முடியவில்லை என்று சொன்னால், பல இடங்களிலும் காயம்பட்டவர்களை எடுத்து செல்ல வேண்டியது இருந்தது. அந்த இடத்துல மட்டும் 30 பேர் சீரியஸாக காயம்பட்டிருந்தார்கள் என்று. அடுத்தது கிரவுண்டை பிரேக் பண்ணி பிளந்திருக்கு ஹவுத்திஸோடைய பைலாட்டிக் மிசைல், அதையும் சொல்லுகிறார்கள். அதனால் அந்த இடத்தில் இனி போக்குவரத்துகள் இதாவது எவ்வளவு ஆழமாக போயிருக்கு, டீப்பஸ்ட்டு பிரேக் கிராக்குங்கிறாங்க, ரொம்ப ஆழமான கிராக்குங்கிறாங்க. அவ்வளவு பெரிய தாக்குதல் ஒன்றை நேற்று நடத்தி இருக்கிறார்கள். அதோட மட்டுமல்ல, சென்ட்ரல் இஸ்ரேலில் ஒரு அடி, அதில் 12 பேர் நேற்று காயம்பட்டதாக சொன்னாங்க. இன்னைக்கு காலையில் 16 பேர், அதுக்கு பிறகு 14, இன்னொரு 14 பேர் லைட்டாக காயம்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இஸ்ரேல் போலீஸ் சொல்லுது, நிறைய வீடுகள் நேற்று இடிந்து தரமட்டமாகின. Many homes were destroyed. நிறைய வீடுகள் இஸ்ரேலில் அழிக்கப்பட்டன, டெல்லவிவ்லையும் மத்திய இஸ்ரேல்லையும். அடுத்தது Israel media, Bnei Brak east of Tel Aviv உள்ள இருந்த எல்லா குடியிருப்புகளும் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டன. உயிர் சேதங்களை பற்றி அந்த இஸ்ரேலி மீடியா சொல்லலை. ஹவுத்தீஸ் வந்து நாங்கள் நடு இரவில் இன்னும் 2 மிசில்கள் தாக்குதலை நடத்தினோம், அதுவும் இலக்குகளை சென்று அடைந்தது. இஸ்ரேலுடைய வான்வெளி தாக்குதல் தடுப்பு படைகள் அதை தடுப்பதற்கு முயற்சி செய்தது, ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. அதே போல் நேற்று ஜஃபாவில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதில் சைரன் சத்தம் கேட்டு ஹார்ட் அட்டாக்ல நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதுக்கு பிறகு நிறைய பில்டிங்கள் அழிக்கப்பட்டு இருக்கிறது. ஷெல்டரை நோக்கி ஓடி இருக்காங்க. ஆம்புலன்சஸ் கிடைக்கல. கடைசியில் மேகான் டேவிட் ஆடம் கவும்புன்னு ஒன்று ஒரு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் இருக்குது, அது கொஞ்சம் சர்வீஸ் எல்லாம் பண்ணியிருக்கு. அப்போது நேற்று ஆம்புலன்ஸுகளை கிளியர் பண்ண முடியாத அளவுக்கு நஷ்டங்கள், கட்டடங்கள் இடிந்திருக்கின்றன. சரியான தாக்குதலை திரும்பும் இடமெல்லாம் ஹூத்திஸ் தாக்கி இருக்கிறார்கள். ஹூத்திஸு அமெரிக்காவும் அடிக்கிறாங்க, இஸ்ரேலையும் அடிக்கிறாங்க. ஒருத்தரும் ஒன்றாங்க வந்து இது பண்ண முடியலை. அப்போ இப்போ ஹூத்திஸோடைய தாக்குதல் இருந்து இஸ்ரேல் விடுபடுவது மிக கஷ்டம். நீ என்னவோ நான் ஹெஸ்புல்லா கிட்ட ஒப்பந்தம் போட்டால் நிம்மதியாக இருக்கேன்னு சொன்னால் அதெல்லாம் நடக்கலை. ஹூத்திஸோடைய தாக்குதல் ரொம்ப பலமாக வந்து கொண்டு இருக்கிறது. இனிமே அடுத்தால நம்ம வெஸ்ட் பேங்குக்கு வந்தால், வெஸ்ட் பேங்கில் ஜெனின்ல இந்த பாலஸ்தீன் அத்தாரிட்டி ரெசிஸ்டன்ஸ் கூட சண்டை போயிருக்கான். ஆனால் ரெசிஸ்டன்ஸில் 3 அமைப்புகள் சேர்ந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. ஹமாஸு, PFLPன்னு சொல்லக்கூடிய Popular Front for the Liberation of Palestine, அது PFLPன்னு சொல்லுவாங்க. இஸ்லாமிக் ஜிஹாதோடைய அல்குஸ், இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. எப்பா சகோதர சண்டைக்கு இது நேரம் இல்லை, நீ இப்போ இஸ்ரேலு கூட சேர்ந்துட்டு எங்களை தாக்குறது அவனுடைய ஆக்கிரமிப்பை பலப்படுத்துவதாக இருக்கிறது, தயவு செய்து நீ இந்த யுத்தத்தில் இருந்து ஒதுங்கிக்கோ, அல்லது நீ சும்மா இரு, இல்லைன்னா நாங்கள் இஸ்ரேலை முடிச்சுட்டு உன்னிட்ட வர வேண்டியது இருக்கும், அது நல்லதே இல்லை, நம்ம பல ரவுண்டில் பேசிட்டோம், அட்மினிஸ்ட்ரேஷனில் உங்களுக்கு இடம் தருவோம். நேற்று ஹமாஸ் வெறுப்பாக ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2006க்கு பிறகு அப்பாஸை யாரும் எங்கேயும் தேர்ந்தெடுக்கவே இல்லை, நீ எப்படி பாலஸ்தீன் அத்தாரிட்டியினுடைய தலைவராக இருக்க, உலகம் முழுவதும் ஒன்றை கொண்டாடுறாங்க, ஏன் தெரியுமா, நீ அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் கைப்பாகையாக இருப்பான்னு. இப்போ அவன் ஆயுதத்தை வாங்கிட்டு எங்கள் கூட சண்டைக்கு வர, நான் அவன் ஆயுதத்தை காசால பார்த்துட்டோம், அதனால நீ ஒன்றும் பெருசாக சாதிக்க முடியாதுன்ட்டு இவன் மேலே கோவப்படுற மாதிரி இஸ்ரேலுடைய இராணுவ வெஹிக்கிள்லையும் ஒரு ஜீப்பையும் ஒரு APCயும் ஒரு ஜீப்பையும் அடிச்சிருக்காங்க. நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டு இருக்கிறார்கள். ஹெலிகாப்டரும் ஆம்புலன்ஸும் வந்திருக்கு. பிறகு இஸ்ரேலிய இராணுவம் பின்வாங்கி ஓடி இருக்கிறது, அதையும் சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோ, இவனே எப்படி பண்ண முடியும்னா ஆனால் அவன் நேற்று ஒரு பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கான். என்ன தெரியுங்கன்னா, 77 75 இளைஞர்களை ஜெனின்ல கைது பண்ணியிருக்கான். அது பெரும்பாலும் போராளிகளாகத்தான் இருக்கும். இதை தவிர்த்து இந்த பிஏ உடைய முனாஃபிக் தனத்தை தவிர்த்தால் ஹர்பானில் உம்முல் ஹைருங்கிற இடத்துல ஒரு பெரிய ப்ரொடெக்டட் சோனுன்னு சொல்லியிருக்கான், அதை தாக்கி இருக்கிறார்கள். நேற்று நான் சொன்னேன், மேற்கரையில் 7 லட்சம் பேர் குடியிருக்கக்கூடிய குடியிருப்பை நோக்கி போராளிகள் நகர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று. குடியிருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக காலி ஆகிட்டு இருக்கு. இப்போ நார்தன் இஸ்ரேலில் இருந்து வந்தவன் எவனும் போகலை. இப்போ இந்த 7 லட்சம் பேரில் கொஞ்சம் கொஞ்சமாக இவனும் வீதிக்கு வந்துக்கிட்டு இருக்கான். ஒருவேளை என்னுடைய கணக்கில் என்னன்னா, ஹூத்திஸோடைய தாக்குதலில் நேற்று 150க்கு மேற்பட்டவர்கள் காயம்பட்டிருக்கிறது. காரணம், இவங்க எங்கேருந்து வராங்க, ஷெல்டரில் இடம் இல்லை, ஸ்டேர் கேஸுகளை தங்க வேண்டிய நிலை இருக்குது. இப்படி ஒரு பயங்கரமான சூழலில் அது சிக்கி கொண்டு இருக்கிறது. இனிமே நம்ம வேற ஒரு விஷயத்தை பார்க்கணும். சிரியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி பெத்லஹேம், அதாவது இயேசுநாதர் பிறந்த இடம், அந்த இடத்தில் எப்பொழுதுமே நிறைய டூரிஸ்ட் வருவாங்களாம். அந்த டூரிஸ்டுகளுக்கு அங்கே உள்ள முஸ்லீம் மேயர், பெத்லஹேமோட முஸ்லீம் மேயர் நிறைய ஏற்பாடுகளை செய்து கொடுப்பாராம். அவர் நேற்று அறிக்கை விட்டுருக்காரு, ஒரு டூரிஸ்டையும் காணலை. நான் போய் அங்கே இருக்க பாஸ்டரை சந்தித்தேன். அவர் இந்த தடவை கிறிஸ்மஸ் இது இல்லை, கிறிஸ்மஸ் ட்ரீன்னு ஒன்று சொல்லுவாங்க, கிறிஸ்மஸ் மரம்னு, அதை கூட நாங்கள் வைத்து கொள்வதாக இல்லை. காசாவில் நடக்குகின்ற படுகொலைகள் எங்களை மிகவும் வருத்தி இருக்கிறது என்று சொல்லியிருக்காரு. அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த உணர்வு கூட இவங்களுக்கு இல்லை. போப்பு இதை ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்காரு. போப்பு பிரான்சிஸ் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இஸ்ரேல் நடத்துறது காசால யுத்தம் அல்ல, அப்பட்டமான அநீதின்னு சொல்லியிருக்காரு. ஜெனோசைடுன்னு சொல்லலை, அப்பட்டமான அநீதி. இதை நாங்கள் விசாரிக்கைக்கு போனால் எங்களுக்கு முதல்ல பெர்மிஷன் கொடுத்தது இஸ்ரேலு, ரெண்டாவது காசாக்குள்ளால போகக்கூடாதுன்னு சொல்லிட்டுது. ஏன்னா அவன் குண்டு போட்டுக்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு. அதனால் இந்த தடவை கிறிஸ்மஸ் விழாக்களை நாங்கள் ஆரவாரம் இல்லாமல் கொண்டாடுவதாக முடிவு செய்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். எவ்வளோ பெரிய ஒரு ஒற்றுமையை காட்டுகிறார்கள். பல முறை அந்த பாஸ்டர், பெத்லஹேமில் உள்ள பாஸ்டர், ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ பாதிரிகள், அவங்களுடைய சுப்ரீம் கவுன்சில் ஆஃப் சர்ச்சஸ் இருக்கு பாருங்க, அவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, ஹமாஸ் இந்த போராளிகள் குழுக்கள் வெற்றி பெற்றால்தான், ஹமாஸ் உள்ளிட்ட போராளிகள் குழுக்கள் வெற்றி பெற்றால்தான் எங்கள் கிறிஸ்தவ அடையாளங்கள் அங்கே பாதுகாக்கப்படும். இப்பொழுது அவர்கள் யூதர்கள் உள்ளே புகுந்து அதை யூத மயமாக்கவும் என்பதில் முதல் முதலில் தாக்கப்படுவது நம்மளுடைய கிறிஸ்தவ அடையாளங்கள் தான். முஸ்லீம்கள் நமக்கு எவ்வளோ பாதுகாப்பாக இருந்தார்கள், அவர்களுடைய கைகளிலே இருக்க வேண்டும் ஜெருசலமும் அல்லாஸ்கா பள்ளிவாசலும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த அளவுக்கு ஒரு பெருந்தன்மையை அவர் காட்டியிருக்கிறார். நீங்கள் சிரியாவுக்கு வந்தால் இதுதான் நமக்கு கொஞ்சம் சுகமான ஏரியா. சிரியாவில் இப்போ டமாஸ்கஸை சுற்றி 9 9 ஸ்ட்ராங் பாயிண்ட்டை கிரியேட் பண்ணியிருக்கான். டமாஸ்கஸ் எப்படின்னு சொன்னால், டமாஸ்கஸ் எப்போவுமே யூதர்களுடைய நேரடி பார்வையில் இருக்கும் என்பதுதான். அந்த டமாஸ்கஸ் அந்த நேரடி பார்வையில் இருக்கும் என்பதனால் இப்போ இஸ்ரேலுக்கு கிரிப்பில் டமாஸ்கஸ் மாட்டிக்கிட்டது. அதே மாதிரி குவாரண்டைன்ங்கிற ஒரு சிட்டியை கவர்னரேட்டில் 95% இஸ்ரேல் கையகப்படுத்தி வைத்திருக்கிறது. நம்ம 500 கிலோமீட்டர்னோ 500 ஸ்கொயர் கிலோமீட்டரை கம்ப்ளீட்டாக அவர்கள் கையகப்படுத்தி இருக்கிறார்கள். இதுக்கு எதிராக நேற்று ஒரு வேற ஒரு குரூப்பு தயாராக இருக்கிறது. ஹமீதியான்னு ஒரு ஃபாரஸ்ட்டு, அல் ஹரியாங்கிற ஒரு ஃபாரஸ்ட்டு, அல் ஹுரையாங்கிற ஒரு ஃபாரஸ்ட், ரெண்டு காடுகளில் இருந்து இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது, அதாவது டமாஸ்கஸை சுற்றி இருக்குல்ல அந்த இராணுவத்தின் மீது தாக்குதல் நடந்திருக்கிறது. இஸ்ரேல் இராணுவம் கண்ணை பொத்திட்டு எவன் மேலே படட்டு படாமல் போட்டுன்னு சொல்லி நாங்களும் இருக்கிறோன்னு எதிர் தாக்குதலை நடத்தி இருக்கிறது. அப்போ இதை வச்சு நம்ம பார்க்கும்போது இஸ்ரேலு வந்து டமாஸ்கஸை பிடிக்கும் என்ற நிலையில் சில போராளிகள் யாருன்னு தெரியல, காட்டுக்குள்ளால ஒளிஞ்சு இருந்துட்டு கொரில்லா தாக்குதலை தொடங்கி இருக்கிறார்கள். அப்போ சிரியா மீண்டும் நிம்மதி இழக்கிறது என்று தெரிகிறது. நேற்று சிரியாவுக்கு ஃபாரின் மினிஸ்டரும் டிஃபென்ஸ் மினிஸ்டரையும் போட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் அமைப்பை சார்ந்தவர்கள் என்று அறியப்படுகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து கேட்குறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.